Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், WhatsApp-இல் நீங்கள் இந்த அப்டேட்டுக்குள்ளே வந்து creat channel அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை க்ரியேட் பண்ணி ஒரு சேனலை வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சேனல் சம்மந்தமான வீடியோ ஒன்று நான் ஏற்கனவே யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன்னா, இந்த சேனலை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க, இந்த சேனலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, டிலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சேனலை வந்து நார்மலாக நம்ம சேட்டை டிலீட் பண்ணுற மாதிரி இந்த சேனலை வந்து டிலீட் பண்ணிக்கொள்ள முடியாது. அதை எப்படி டிலீட் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியிருந்தால் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி நீங்கள் டிலீட் பண்ணிக்கொள்ள முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த சேனலை வந்து எப்படி டிலீட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்களோட WhatsApp-ஐ ஓப்பன் பண்ணி அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண சேனல் இருக்கும், அதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் டிலீட்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து இந்த சேனலை வந்து டிலீட் பண்ண முடியாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சேனலை நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது எந்த இந்த வாட்ஸ்அப்புக்குரிய மொபைல் நம்பரை கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து இந்த சேனலை வந்து டிலீட் பண்ணிக்கொள்ள முடியும். அதால் வந்து நீங்கள் இந்த சேனலை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு முதல் இந்த வாட்ஸ்அப்புக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணி உங்களோட சேனலை வந்து டிலீட் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட் சேனல் ஒன்றை க்ரியேட் பண்ணிட்டாங்க, அதை டிலீட் பண்ணல அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்த்து அவங்களும் க்ரியேட் பண்ண சேனலை வந்து டிலீட் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.